ஏன்டா லுங்கி தூக்கி பிடிச்சி உட்காந்துருக்கா?
ம்.
ஏதோ படர் தாமரை வந்துருச்சான்டா. கண்ணாயெல்லாம் வச்சிருக்கேன்.
கண்ணாயில் வச்சிருக்கியா? என்ன கண்ணாயில் வச்சிட்டு இருக்கா? டாக்டர் போய் பாடுறா அதெல்லாம்.
இது கார்த்திக்கு படர் தாமரை வந்துருச்சான்.
நோ.
அது கண்ணாயில் வச்சு. ஏன்டா?
என்னண்ணா என்ன இது சொல்லிட்டு இருக்கா?
ஏன்டா இதெல்லாம் எதுவும் கோச்சிக்க மாட்டாடா?
என்ன இதை யாரும் சொல்லுவாங்களா?
ஏய் தம்பி, என்னடா இது? இதெல்லாம் நினச்சிக்க மாட்டா.
லேடிஸ்ட்ட பேசுற விஷயமான இது.
நாளைக்கு முன்ன அந்த அக்கா என்ன பார்த்தா என்னென்ன நினைக்கிறான்?
சரி, விட்றா.
போனா, எட்ட போனா.
விடு விடு விடு. ஆ இல்லை, இப்போ சொன்னதுக்காக கோச்சிக்கிறானுங்க பசங்க.
சரி சரி சரி.
டேய் டேய்,
என்னடா?
என்னாச்சு?
அதான்
ஒரே லூஸ் மோசனா போயிட்டு இருக்குடா. நேற்று சாப்பிட்டேன் தெரியுமா?
ஆமா,
அது ஒரே பின்னாடிலாம் அப்படியே எரியுதுடா அப்படியே.
ஒரு நிமிஷம் இரு.
நான் சொல்றது கேளு. 4 வர புரோட்டா 2 பண்ணு அடி, சரியா போடும்.
ஆ
இதே சேராத
சரியா போடும்.
சரி சரி.
சாப்பிட்டு போனா இருக்க, அதான் லூஸ் மோஷனாக போகுது எல்லாமே. இப்போ அந்த இடம்லாம் எரிச்சலாக இருக்குது அப்படின்னு இருக்கான்.
நோ, என்னண்ணா சொல்லிட்டு இருக்கா உன் ஆள்கிட்ட?
கரெக்டாக சாப்பிடணும். ஏன்டா? ஐயே, ஜாலியாக பேசிக்கிட்டீங்க, அதான் நான் சொன்னேன், வேறெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
நான் இதெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயமாண்ணா இதெல்லாம்?
உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், உனக்கு பேசுறதுக்கு எது இல்லைன்னா கம்முன்னு இருக்கணும். இங்கே பேசுறதா அங்கே சொல்லிட்டு இருக்கா.
ஹலோ, அதான் கோச்சிக்கிறானுங்க பசங்க.
எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியாம.
என்னடா இதையும் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு?
கொஞ்சம் போனா கேரளா கூட போயிடலாம்.
ஆ ஆ ஆ.
ஏய் எங்கடா போறா?
இல்ல சரி பேசிட்டு இருக்க, ஒண்ணு கூட்டம் வந்துடுறேன்.
ஊட்டிலாம் தூக்கிடு.
அதான் ஊட்டி கொடைக்கானலில் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தானா, அப்புறம் நிதி ஈரனோட போயிட்டான். அப்படி அங்கே தெரியல எங்கே போகிறதுக்கான்.
நோ, என்னண்ணா பேசிட்டு இருக்க?
ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை பற்றி தான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன்.
இதை சொன்ன வாக்கியம் ஒண்ணு கூட போறதில்லாம சொல்லுவாங்க அக்காட்ட.
ஏன்டா இதில் என்னடா இருக்கு?
நோ, நீ எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இப்ப பேசுறது எதெல்லாம் நாங்க பேசுறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா?
இதெல்லாம் பேச வேண்டிய விஷயமாண்ணா அது?
எதை சொன்னாலும் அதான் கோச்சிக்கிட்டே இருக்கானுங்க உனங்க. அப்புறம் நம்ம என்னதான் பண்ணுறது?
என்னடா இதையும் அந்த ஆள் சொல்லிட்டு இருக்காரு?
ஏய், இவன்கிட்ட பேசி தீர்க்க முடியாதுடா.
அதான் அதான் அதான்
இங்க வா, இங்க வா.
கையை கொடுங்கடா. 1
எதை பேசினாலும் இடக்க
1 2
2.
இதை 1 2 3 சொல்ல.
3.